நாடாளுமன்ற தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு இருப்பதாக சந்தேகம் வருகிறது. ஒப்புகை சீட்டை எண்ணி பார்த்து முடிவுகளை அறிவிக்க வேண்டும். அதிமுக கூட்டணியில் மயிலாடுதுறை ஒதுக்கப்பட்டால் சந்தோஷம். மயிலாடுதுறையில் நடைபெற்ற மனிதநேய ஜனநாயக கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற தமிமுன் அன்சாரி பேட்டி. மயிலாடுதுறையில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைமை பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து அக்கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இன்று நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து அக்கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் வருகின்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்ற முடிவை தலைமை நிர்வாக குழு முடிவு செய்யும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி இடம்பெறாத கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோரை புகழ்ந்து பேசி தமிழ்நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த மோடி நினைக்கிறார் என்றும், இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியால் தான் தமிழகம் இந்தியாவில் முன்னேறிய மாநிலமாக உள்ளது. வரும் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும். ஆனால் தொடர்ந்து வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி பொய் பிரசாரத்தில் ஈடுபட்டுள்ளது. நானூறு சீட்டுகள் வாங்குவோம் என்று தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தெரிவிப்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாக்கு எண்ணிக்கையின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மட்டுமின்றி ஒப்புகை சீட்டையும் எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அதிமுக கூட்டணியில் மயிலாடுதுறை தொகுதி மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அளித்த திரு தமிமுன் அன்சாரி, அந்த செய்தியை நாங்களும் கேள்விப்பட்டோம், அப்படி நடந்தால் சந்தோஷமே என்று அதிமுக கூட்டணிக்கு அச்சாரம் தெரிவிப்பது போல் பதில் அளித்தார்.
இவிஎம் மிஷின் மீது அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, சந்தேகம் இருக்கு. எனவே எனவே தான் நம்ம இந்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். இவிஎம் மிஷின்ல ஒப்புகை சீட்டை கண்டிப்பாக வழங்க வேண்டும். தேர்தல் முடிவுடைய அறிவிப்பை அந்த ஒப்புகை சீட்டை சரிபார்ப்பதன் மூலமாக தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். எனவே இந்த இவிஎம் மிஷின் மேலேயே சந்தேகமாக இருக்கு. ஏன்னா பாஜக அழுத்தமா நானூறு சீட்டு நானூறு சீட்டு சொல்லும் போது எனக்கு இல்ல, நாட்டு மக்கள் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுமே பிஜேபி தவிர எல்லாருமே அதன் மீது ஒரு ஐய ஐயப்பாட்டை நினைத்தாங்க. எனவே பாஜகவுடைய இந்த நடவடிக்கையை நாட்டு மக்கள் கண்டித்து கவனிக்க வேண்டும். சார், நாங்க அதிமுக கூட்டணி முடிவெடுத்தா தானே அதுக்கு பதில் சொல்ல முடியும். நாங்க எந்த முடிவும் நாங்க எடுக்கலையே
இல்ல சார், பிஜேபியோட கூட்டணி இல்லாத கட்சி சொன்னீங்க அதிமுக. இப்ப அதிமுகவோட கூட்டணி உள்ள வாய்ப்பு உண்டா? ஏன்னா அவங்க வந்து
சார். நாங்க வந்து நிறைவேற்றி இருக்கிறேன், இப்பதான் அதிகாரத்தை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு பிறகு உங்களுடைய கேள்விக்கு நிச்சயமா பதில் சொல்லுவோம். மயிலாடுதுறைக்கு வந்து உங்களை சந்திப்போம்.
ஏற்கனவே அதிமுக வந்து பிஜேபி கூட்டணி இருந்ததுல சில காரியங்களை அவங்க வந்து உள்ள சேர்ந்து போயிருக்காங்க. அதை நீங்க எதிர்த்துறீங்க. இப்ப திரும்ப அது விலகி வந்த பிறகு அவங்க கூட சேர்ந்து வாய்ப்பு
ரெண்டு திராவிட கட்சிகளும் காலத்துல பாஜகவோட நாங்க சேர்ந்திருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி அவங்க சேர்ந்த போதெல்லாம் நாங்கள் கண்டித்திருக்கிறோம், எதிர்த்திருக்கின்றோம். அந்த பாஜக கூட்டணி அவர்கள் வெளியே வருகின்ற போதெல்லாம் அதை நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். காரணம் நாட்டுடைய நலன்.
Okay, thank you.